Vijay, Ajith போன்ற நடிகர்களுக்கு இப்பொழுது ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் இவர்களை காட்டிலும் கொடிகட்டி பறந்தவர் தான் நடிகர் prashanth. அவருடைய சொந்த பிரச்சனை காரணமாக சினிமாவிலிருந்து விலகிவிட்டார். ஆனாலும் ரீஎன்ட்ரி கொடுத்து சில படங்களில் நடித்து வந்த நிலையில் பெரிய அளவில் அந்த படங்கள் கை கொடுக்காமல் போனது. இருந்தபொழுதும் விடாமுயற்சியால் தொடர்ந்து படங்களில் நடித்து வரும் பிரசாந்துக்கு அந்தகன் படம் ஒரு திருப்புமுனையாக அமைந்திருக்கிறது. Thiyagaraj இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் பார்வையற்ற பியானோ கலைஞர் ஆகாஷாக prashanth அவர்கள் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு ரசிகர்கள் அமோக வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் முதல் நாளில் கிட்டத்தட்ட 60 லட்சத்திற்கும் அதிகமாக கலெக்ஷன் செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்த நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் கோடிகளில் வசூலை குவிக்க ஆரம்பித்தது. அதன்படி சனிக்கிழமை இரண்டாவது நாளில் 1.10 கோடி கலெக்ஷன் செய்திருந்தது. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வசூல் இன்னும் சற்று அதிகரித்து 1.15 கோடி வசூலை ஈட்டியிருக்கிறது. இதுவரை வெளியான படங்களில் பிரசாந்துக்கு நல்ல ஓபனிங் கொடுக்கும் படமாக அந்தகன் படம் அமைந்துள்ளது. அதோடு வரும் நாட்களில் படத்தின் வசூல் அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் சில காரணங்களினால் அப்பொழுது பிரசாந்தால் தொடர்ந்து சினிமாவில் செயல்பட முடியாமல் போயுள்ளது. ஆனால் அந்தகன் படத்தின் ரீஎன்ட்ரி காரணமாக கண்டிப்பாக மீண்டும் விட்ட இடத்தை prashanth பிடிக்க அதிக வாய்ப்பு உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.